கல்லூரியில் படிக்கும்போது கல்வீசி நண்பனுக்காக பேருத்தை நிறுத்திய ரோபோ சங்கரின் சம்பவம் குறித்து வெள்ளி விழா மேடையில் விவரித்த நண்பன்டா. மாற்று திறனாளியாக இருந்தாலும் இயற்பியலில் முதுகலை பட்டம் பெற்று இஸ்ரோவில் விஞ்ஞானியாக பணியாற்றும் முன்னாள் மாணவர் மதுரை சாகுல் ஹமீது. மதுரை பெருங்குடி அருகே உள்ள தனியார் கல்லூரியில் 1997 முதல் 2000 ஆண்டு வரை படித்த மாணவர்களின் 25வது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் மற்றும் சந்திப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை பெருங்குடி அருகே உள்ள தனியார் கல்லூரியில் 1997 முதல் 2000 ஆண்டு முதல் படித்த முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. 25 ஆண்டு வெள்ளி விழா நிகழ்ச்சியை கொண்டாடிய முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டாடினர். கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் மற்றும் இஸ்ரோ விஞ்ஞானி, கம்ப்யூட்டர் தொழில்நுட்ப வல்லுநர்கள், பேராசிரியார்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி செயலர் நாராயணன் தலைமை வகித்தார். கல்லூரி முதல்வர் சந்திரன், துணை முதல்வர் கணேசன் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் லெஷ்மணன் மற்றும் சுரேஷ், புஷ்பாகரன், பாலசுப்பிரணியம், மணிகண்டன் அடங்கிய வெள்ளி விழா சந்திப்பு குழுவினர் சார்பில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் தங்களின் அந்நாளைய பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து நண்பர்களுடன் கலந்து மகிழ்ந்த நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் பேராசிரியர் ஒருவர் தனது கல்லூரி அனுபவங்களை ரோபோ சங்கர் மற்றும் முன்னாள் மாணவர்கள் பேசிய நகைச்சுவை நிகழ்ச்சியும், கல்லூரியில் படிக்கும் காலத்தில் பேருந்து நிறுத்தத்தில் பஸ் நிற்காத போது ரோபோ சங்கர் கல் வீசி செய்த சேட்டைகளை விவரித்து பேசிய முன்னாள் மாணவர்கள் நண்பன்டா என நகைச்சுவையாக கூறிக்கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் 25வது ஆண்டு வெள்ளிவிழா சந்திப்பு நிகழ்ச்சியில் தற்போது சார்பாய்வாளராக பணியாற்றி வரும் கணேசன் நன்றியுரை கூறினார்.
அலுமினி டே அப்படின்ற ஒரு டேவை ஃபிக்ஸ் பண்ணி இதே ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸையும் அப்படியே அரவணைச்சு அப்போ படிச்சுக்கிட்டு இருக்க பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன உதவித்தொகையோ, அப்போ ஸ்போர்ட்ஸ்ல வர்ற பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ஒரு உதவித்தொகையோ ஒரு பரிசு பொருளோ அதை வந்து ஒரு விழாவாக எடுத்து, ஆமா, இருபாலருக்கும், ஆண்பாளர் பெண்பாளர் இருபாலருக்கும் வந்து எங்களுடைய நம்ம இந்த யூனிட் வந்து பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ அடுத்த வருஷத்துலேருந்து இந்த அரங்கை தாண்டி ஓப்பன் ஸ்டேஜில் நம்ம 1000 ஸ்டூடெண்ட்ஸையும் வச்சு அந்த விழாவை வந்து அலுமினி டே வந்து பெருசாக கொண்டாட போகிறோம். அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறோம்.
யாரு செஞ்ச புண்ணியமோ இந்த கல்லூரியில 25வது ஆண்டா இந்த வருஷம் நான் ஹெட்டிங்கா சார்ஜ் எடுத்திருக்கேன். நான் பெருமைப்பட்டுக் கொள்வது. இன்னொன்னு, எங்க வீட்டுல 2 பேர் அலுமினஸ், அவங்களும் நம்ம எஸ்என் காலேஜோட ஸ்டூடெண்ட்ல யார், என் wife Coimbatore Avinashi University at present commerce professor. Another என்னுடைய தம்பி 2001ல எனக்கு முதல் ஸ்டூடெண்ட்டு, நம்ம டிபார்ட்மெண்ட் வளர்த்து எடுத்து இப்ப ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல எஸ்பி இன்ஸ்பெக்டரா இருக்கான் ஜி சிவகுமார். அதாவது இந்த நேரத்தில் பெருமை தெரிவிக்கிறேன் சார்.
நாங்களாம் காஞ்சி போயிருக்காங்க, காஞ்சிபுரம்.
நீங்களுமா சார்?
இல்லை, நான் எதுக்கு உங்க நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்கே பியூசி அமெரிக்கன் காலேஜ் சேர்ந்தவங்க உங்கள் அட்மாஸ்பியர்லாம் தெரியும். இந்த பக்கம் மீனாட்சி காலேஜ், அங்கிட்டு எல்டிசி.
லேடி டோக்கு எல்டிசி.
ஆமாம், அதனால அந்த அட்மாஸ்பியரில் வந்து படித்தனால பிஎஸ்சி அங்கே தான் படித்தேன். அந்த காலேஜ் விட்டு வர வர மனசுனால எம்எஸ்சி அங்கே.
எப்படி போவீங்க? சுத்தி இத்தனை காலேஜ் இருக்கும்போது எப்படி போவீங்க?
எல்லாம் அப்பெல்லாம் பஸ்ஸு தானே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடித்தோடனே வாத்தியார் வேலைக்கு.
அதுக்கு மேல ஏதாவது ஒரு கோர்ஸ் இருக்காங்க கேட்டிருக்கீங்களா?
இல்லை, அப்போ வந்து எம்பில் அப்படிலாம் கிடையாது. அதனால.
சார் வெயிட் பண்ணுங்க sir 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 ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, வெயிட். அப்படியே இருங்க சார், ரெடி. நல்லா சிரிக்க வேணாம், இங்க பாருங்க, சிரிங்க. ஓகே, வெயிட் அப்படியே இருங்க, இருங்க இருங்க சார், எடுத்துக்கலாம் சார், வெயிட் பண்ணுங்க.
சார் வெயிட் பண்ணுங்க.
நான் எல்லாரும் இருங்க, எல்லாரும் நான் சொல்லுவோம் நாங்களே. ரெடி, அப்படியே இருங்க, எல்லாம் நல்லா ஸ்மைல் பண்ணலாம், கண்ணை யாரும் மூட வேணாம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க, வெயிட்.
ஆனா என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நீங்க போடுறது 60 61 ஆக்கி விடுறேன். ஆனால் இப்ப யாரெல்லாம் தரலையோ அவங்க வந்து கேஷா கொடுக்கலாம். எனக்கெல்லாம் போன் பே கின் பே எல்லாம் பே வந்தாச்சு. என்கிட்ட எந்த கையும் இல்லை, உங்க எல்லாத்தையும் எல்லா கையும் இருக்குது. ஸோ எப்படியாவது அதை மாற்றி இன்னும் போறது கிடையாது. அப்போதான் முடிச்சு சென்று இருப்பார்கள். அவர்களை வர வைக்கலாம். நம்ம இன்விடேஷன் கொடுக்கிறோம். இல்ல பேப்பர்ல பட்டா வர்றவங்க வருவாங்க. அவங்க உங்களை பார்க்கும்போது சந்தோஷம் கிடைக்கும். தொடர்புகளை.
கை எடுத்துக்கோ, இங்க பாருங்க சார், அப்படியே இருங்க, வெயிட் சார், இங்க பாருங்க, கேமரா பாருங்க சார், கை விட்டுருங்களேன்.
ஒரே நிமிஷம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, வெயிட் வெயிட் வெயிட், அப்படியே இருங்க.
இருங்க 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 இருங்க.
நீங்க போறீங்களா?
ஒரே நிமிஷம்.